Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். ராமனுடைய பெருமைகளை சுக்ரீவனுக்கும் சுக்ரீவனுடைய நிலைமையை ராமனுக்கும் அனுமன் மூலமாக தான் உணர்த்த நினைக்கிறான் கம்பன். சுக்ரீவனுக்கு ராமன் மீது நம்பிக்கை வர வேண்டும். எனவே ராமனின் பெருமையையும் அவர்களை இங்கு அனுப்பிய சபரி என்கிற அந்த மூதாட்டியின் பெருமையையும் அனுமன் எடுத்துச் சொல்வதாக கம்பன் காட்சியை வைக்கிறான். ராமன் யாரு தெரியுமா? சுக்ரீவனிடம் சொல்லுகிறான் அனுமன். எந்த அனுமன்? நம் கம்பன் கண்ட அனுமன். ராமன் யார் தெரியுமா? அந்த சீதையை மணப்பதற்காக மிதிலை மாநகரிலே திரியம்பகம் என்னுகிற சிவ தனுசை ஒடித்தவன். அது மட்டுமா? தன்னுடைய சிற்றன்னை சொன்னால் என்பதற்காக தன் தம்பிக்கு தன் நாட்டையே கொடுத்து விட்டு வந்த வள்ளல். மழுவாயுதத்தை ஏந்தி கொண்டு நிற்கிறாரே அந்த பரசுராமர், அவருடைய வலிமையையே அவரிடமிருந்து போகச் செய்தவன் இந்த ராமன். கொடிய வடிவம் கொண்ட விராதன் என்னும் அரக்கனை அழித்தவன் ராமன். தாடகையையும் மாய மானாக வந்த அவளது மகனாகிய மாரீசனையும் கொன்று அழித்தவன் ராமன். கவந்தன் என்னும் அசுரனை வதைத்து பின் அவனுக்கு உயிர் தந்தவன் ராமன். இப்படி ராமனுடைய பெருமைகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறான் கம்பன். கம்பன் மூலமாக அனுமன். அதன் மூலம் சுக்ரீவனுக்கு இப்பொழுதுதான் கொஞ்சம் நம்பிக்கை பிறக்கிறது. அதன் பிறகுதான் சுக்ரீவன் அனுமனோடு ராமனை சந்திப்பதற்கு கிளம்புகிறான். பிறகு சோலையிலே, தடாகங்கள் நிறைந்த சோலையிலே இருவருக்கும் விருந்து வைக்கிறான் சுக்ரீவன். ஆனால் விருந்து நடைபெறுகிற பொழுது அந்த இடத்திலே சுக்ரீவனுடைய மனைவி இல்லை. கம்பன் தமிழ் மரபை போற்றுகிறான் அல்லவா? அப்படிப்பட்ட கம்பன் தமிழ் மரபை இந்த இடத்தில் வைக்கிறார். அங்கே விருந்து நடக்கிறது. விருந்தோம்பல் செய்வதற்கு சுக்ரீவனின் மனைவி இல்லை. இருந்திருந்தால் வந்து உபசரித்திருப்பாள். ஐயமுற்ற ராமன் பின்னவனே என்கிறார். பின்னவனே என்றால் தம்பியே, பின்னவனே நீயும் உன் மனைவியை பிரிந்து இருக்கின்றாயோ என்று கேட்க, அதற்கான பதிலை பாவம் சுக்ரீவன் எப்படி தன் வாயால் சொல்ல முடியும்? அவன் சொல்லக்கூடாதே என்று அனுமனே அதற்கான பதிலை சொல்கிறான். சுக்ரீவனின் மனைவி உரிமையை வா உரிமை என்பவளை வாலி சுமந்து கொண்டு கவர்ந்து கொண்டு சென்றதும், அவனுடைய நாட்டை கைப்பற்றி வைத்துக் கொண்டதும், வாலி பெற்றிருக்கிற வரத்தை குறித்தும் அவனுக்கு இருக்கிற வலிமைகள் குறித்தும் ஒவ்வொன்றாக ராமனுக்கு அனுமன் தான் சொல்லிக்கொண்டே வருகிறான். இப்பொழுது வாலியின் வலிமை குறித்து ராமனிடம் சொல்லி முடித்தாயிற்று. ராமனின் வலிமையை சுக்ரீவனுக்கு உணர்த்த வேண்டுமே, என்ன செய்வது? உன் வலிமை யாது என்று சுக்ரீவன் போய் ராமனிடம் கேட்க முடியுமா என்ன? கேட்க முடியாதே. சுக்ரீவனின் உள்ள கிடக்கையில் இருக்கிற அந்த சந்தேகத்தை போக்குமாறு அனுமன் தான் ராமனிடம் கேட்கிறான். இப்படி அனுமன் ராமனின் வலிமையை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டதும் ஏழு மராமரங்கள் நின்றன. அந்த ஏழில் ஒரு மரத்தை அல்ல, ஏழு மரங்களையும் ஒரே அம்பினால் ஊடுருவ செய்து துளைத்து செல்ல செய்து அவற்றை வீழ்த்தி காட்டுகிறான் ராமன், அனுமன் கேட்டுக்கொண்டதால். இப்படி ராமனின் பெருமையை சுக்ரீவனுக்கும் சுக்ரீவனின் நிலைமையை ராமனுக்கும் உணர்த்தியவன் தான் அனுமன், சொல்லின் செல்வனாகிய அனுமன். பிறகு வாலிவதை நடந்தது உங்களுக்கு தெரியும். சுக்ரீவன் மணிமுடி தரித்தான் என்பது தெரியும். அதற்கு பிறகு மழைக்காலம் நிறைவு பெற்ற பிறகு ராமனுக்கும் லக்குவணனுக்கும் போருக்கு உதவுவதாக சொன்ன சுக்ரீவன், வாக்கு கொடுத்த சுக்ரீவன் அந்த வாக்கை மறந்து நன்றியை மறந்து மது மாது சூது கேளிக்கைகளிலே ஈடுபட்டு கிடந்தான். தான் கொடுத்த வாக்குறுதியை மறந்தே போய்விட்டான் சுக்ரீவன். ராமனுக்கே கோபம் வந்துவிட்டது. ராமனே கோபத்துடன் சுக்ரீவனை பார்த்து வருமாறு லக்குவணனை அனுப்பி வைக்கிறான். ராமனாவது சாந்தமானவன், லக்குவன் கோபக்காரனாயிற்றே. கோபத்தோடு கிளம்பி விட்டான் லக்குவன். அச்சச்சோ, என்ன ஆக போகிறதோ, என்ன நடக்க போகிறதோ, லக்குவனின் கோபத்துக்கு சுக்ரீவன் எந்த நிலைக்கு போக போகிறானோ என்று எண்ணி பார்த்து கொண்டே நானும் நீங்களும் இருக்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.